ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகிட்ட வந்து சாமுண்டீஸ்வரி தன்னுடைய ஃப்ளாஷ்பேக் கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கார்த்தி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து ரெண்டு தடவை இந்த மாதிரிக்கு வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலைமை வந்துருச்சுது, அதனால உங்களை பற்றி என்ன சொன்னால் மட்டும்தான் நான் வேலையில் இருப்பேன், இல்லைன்னா நான் அங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே ஆவேசத்தோட கார்த்திகிட்ட வந்து தன்னுடைய ஃப்ளாஷ்பேக் கதையை சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. அதில் என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா தன்னுடைய அம்மாவோட ஃபோட்டோ தான் காட்டுறாங்க. என்னுடைய அம்மா எப்படி இறந்தாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவோட கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா தன்னுடைய அம்மாவுக்கு வந்து மூணு பொன் குழந்தைங்க, நாலாவது பொன் குழந்தைங்க பிறந்ததுமே என்னுடைய அப்பா வந்து அந்த குழந்தைய தூக்கி இறஞ்சிருந்தாரு. அந்த குழந்தை வந்து இறந்து போயிருது. அது மட்டும் இல்லாமல் எங்களையும் எங்கள் அம்மாவையும் வீட்டுக்குள்ளே வச்சு அடைச்சி வச்சு அவர் நெருப்பு வச்சு கொளுத்திருந்தாரு. ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்களையும் காப்பாற்றிட்டு அவங்களையும் காப்பாற்றிக்கிட்டுதாங்க. எங்களை காப்பாற்றுறதுக்காகவே எங்கள் அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியுமா? அதனால எங்கள் அம்மாவுக்கு வந்து ஆம்பளைகளை கண்டாலே அவங்களுக்கு வந்து ரொம்பவே வெறுப்பு. சொல்லப்போனால் எங்கள் அம்மா ரொம்பவே நல்லவங்க. ஆனால் ஆம்பளைங்களால் வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அவங்க வந்து ஒவ்வொரு கஷ்டத்தை கொடுத்தனால தான் ஆம்பளைகளை கண்டாலே எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காம ஆயிருது அப்படின்னு அந்த கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரியோட அம்மாவுக்கு வந்து அண்ணனா இருக்கப்பட்டவங்க தான் ராஜா சேதுபதி, அதாவது கார்த்தியோட தாத்தா, அபிராமியோட அப்பா. சாமுண்டீஸ்வரியோட அப்பா வந்து ரொம்பவே மோசமானதுனால பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியோட அவங்க அம்மாவும் குழந்தைங்களும் எல்லாருமே வந்து ராஜா சேதுபதி வீட்டில் வந்து அடைக்கலம் அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க அதாவது கார்த்தியோட தாத்தா சொல்கிறாங்க, அம்மா நீ எங்கேயுமே போக வேண்டாம், நீயும் உன்னுடைய குழந்தைங்களை வந்து என்னுடைய பராமரிப்பில் இருங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரியை அவங்க அம்மா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களும் வந்து அந்த மாதிரிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சாமுண்டீஸ்வரிக்கு கல்யாணம் வர மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ கல்யாணத்துக்கு வந்து நிறைய நம்ம வந்து செலவு பண்ண வேண்டியது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் வந்து சாமுண்டீஸ்வரியோட அம்மா வந்து யாருடைய ஹெல்ப்புமே வந்து அவங்க கேட்காம அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சேர்த்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நகை போட வேண்டியது மாதிரிக்கு இருக்குது. அந்த நகைக்காக அவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சாமியோட நகையை திருடி அவங்க வந்து சாமுண்டீஸ்வரியோட அம்மா இருக்கிற அந்த வீட்டில் கொண்டு வச்சிருந்தாங்க. இது வந்து யாருமே கவனிக்கல. ஆனால் யார் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு காட்டலை. அடுத்து பார்த்தோம்னா சாமிக்குள்ள நகையை காணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராஜா சேதுபதிட்ட வந்து அந்த ஊர் ஜனங்க எல்லாருமே சொல்றாங்க. இது கிட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இவங்க சாமுண்டீஸ்வரியோட அம்மா வந்து நகைக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் வந்து அங்கே வந்து பேச்சு வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் எல்லாரும் வந்து அவங்க அம்மாவை போட்டு சந்தேகப்படவும் அப்போ அந்த வீட்டை வந்து செக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க வச்சிருந்த பெட்டியில வந்து சாமியோட நகை வந்து இருக்குது. இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து கார்த்தியோட தாத்தா அதாவது ராஜா சேதுபதி வந்து அவங்க வந்து சாமுண்டீஸ்வரியோட அம்மாட்ட சொல்றாங்க, என்னம்மா இப்படி ஒரு காரியத்தை நீ பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரியோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னன்னா ஊர் ஜனங்க அவ்வளோ பேரும் என்ன தப்பா பேசலாம், ஆனா நீ என்ன தப்பா பேசலாமா, நான் அப்படி செய்திருப்பானா அப்படிங்கும்போது ஆனாலும் வந்து ராஜா சேதுபதி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீ என்ன இருந்தாலும் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்க கூடாதுமா, நான் தான் வந்து உன்னுடைய பொண்ணுக்கு நான் வந்து நிறைய உதவி செய்யறேன்னு தானே சொன்னேன், ஆனா நீ தானே வந்து அதை வந்து வாங்க மாட்டேன்னு சொன்ன, அதுக்காக நீ இப்படி ஒரு தப்பு பண்ணலாமா, உன் பொண்ணுக்காக சீர்வரிசை எவ்வளவு நாளும் நான் செய்திருப்போம்ல அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து ரொம்பவே மனசு உடஞ்சு போயிருந்தாங்க. ஏன்னா தன்னுடைய அண்ணனே இந்த மாதிரிக்கு நம்மளை தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவங்களுக்கு ஆண்கள் மேல எல்லாமே வந்து ஒரு வெறுப்பு வருது. இந்த வெறுப்பை வந்து சாமுண்டீஸ்வரிட்டே அவங்க சொல்லி சொல்லி அவங்க வளர்த்துறாங்க. நான் தன்னுடைய கணவர் தான் தனக்கு சரியில்லை, ஆனா கூட பிறந்த அண்ணனாவது இந்த மாதிரிக்கு நம்மளை சொல்ல மாட்டான்னு நினைச்சேன், ஆனா அவரும் ஒரு கட்டத்துல வந்து இப்படி நம்ம மேல பழிய போட்டுட்டாரு, என்ன இருந்தாலும் அவரும் ஒரு ஆம்பளை தானே, அதனால அந்த ஆம்பளைங்களே இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆம்பளைங்க மேலேயே ஒரு வெறுப்பு வர மாதிரி சாமுண்டீஸ்வரியோட அம்மா வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லி வளர்த்தவும் இது வந்து சாமுண்டீஸ்வரியோட ஆள் மனசுல ரொம்பவே பதிஞ்சிருது. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மாவை பத்தி திருடி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஜனங்க அவ்வளவு வறுமை வந்து இந்த மாதிரிக்கு ஒரு முத்திரையை குத்திருந்தாங்க. இதனால அவங்க அம்மா மனசு உடைஞ்சு ஒரு தப்பான ஒரு நிலைமைக்கு வந்து அவங்க போயிருந்தாங்க. இது எல்லாமே வந்து சாமுண்டீஸ்வரி கண் முன்னால நடக்கிறனால அவங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க அவ்வளோ ஒரு மேலேயும் ஒரு வெறுப்பு வருது. அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் மேலேயும் அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வருது. இது எல்லாத்துக்கு காரணம் தன்னுடைய அம்மாவோட இந்த பரிதாபமான நிலைமைக்கு காரணம் வந்து அந்த ராஜா சேதுபதி தானே, அதாவது கார்த்தியோட தாத்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தையே அவங்க வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கதையை வந்து அவங்க கார்த்திகிட்ட வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக வந்து தன்னுடைய குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் ஆகாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதெல்லாம் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, ராஜா சேதுபதியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமுண்டீஸ்வரி வந்து ராஜா சேதுபதியோட அவங்க பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டுதாங்க. அதாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டுதாங்க, காதலிச்ச மாதிரிக்கு நடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டுதாங்க. அந்த குடும்பத்தை பழி வாங்கணும், தன்னுடைய அம்மாவோட நிலைமைக்கு இவங்க தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பழி வாங்குறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்துல இருந்தா தன்னுடைய கணவரையும் பிரிச்சு அவங்க கூட்டிட்டு வந்துருந்தாங்க. இந்த எல்லா கதையும் வந்து கார்த்திக்கு தெரிய வருது. அப்போ வந்து கார்த்திக் ஒரு சந்தேகம் வருது, இந்த நகையை திருடினது யாரு, இந்த நகையை வச்சுதானே இந்த கதையை வந்திருக்குது, அப்ப இந்த நகையை திருடி வச்சது யாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து சிவனாண்டி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கார்த்திக்கு உண்மை தெரிய வருது. அதுவும் சாமுண்டீஸ்வரி சொல்லிடுவாங்க. அதனாலதான் அந்த குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் ஆகாம போகுது. இப்படி இந்த பிளாஷ்பேக் கதையை சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.